ஹலோ வணக்கம். இது வந்து சீனாபுரம் திருப்பதி ரேஷன் பக்கத்தில் இருக்கிற காயத்ரி ஆசிரமம். இங்கே பார்த்தீங்கன்னா ஈபிக்காரங்க மரத்தை வெட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஆள் இல்லாதப்ப மரத்தை வந்து வெட்டி அப்படியே வந்து சாய்ச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. குடியிருக்கிறவன் இருந்தால் என்ன, செத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கான்செப்டுக்கு போகிறாங்களா? கவர்மெண்ட்டே இப்படி பண்ணுனா, ஒரு இவ்வளோ பெரிய நிறுவனமான இபி ஆஃபீஸே இப்படி பண்ணுனா ஒரு தனி மனிதர் என்ன பண்ண முடியும்? முதல்ல சொத்து பிரச்சனை இருக்குது. சொத்து பிரச்சனை இருக்கிற சூழ்நிலையில் யார் செஞ்சாங்க அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட விசாரித்து தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. என்ஆர்ஐ வீட்லேயே உட்காந்துருக்க முடியுங்களா? இடத்தையே பாதுகாத்துட்டு இருக்க முடியுமா? கவர்மெண்ட் வந்து எதையுமே கண்டுக்க மாட்டேங்குது. இப்படியெல்லாம் இருக்கும்போது இங்கே பாருங்க எப்படி குடியிருக்கிறது. எதா அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி இருந்தால் கூட எப்படி இங்கே பாருங்க நடபாதையவே மறைச்சி எல்லாத்தையும் இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. எது யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. மனிதாபிமானம்னா என்னன்னு கேட்குறாங்க. நடக்க முடியல, எதுவும் பண்ண முடியல.